ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பலாக்கொட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பலாக்கொட்டை வறுவல் இல்லை பலாக்கொட்டை சைடிஷ் தாங்க சொல்லலாம். இது சாம்பார் ரசத்துக்கு இந்த மாதிரி சைடிஷ்டாக எடுத்துகிட்டோன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதை விட மாட்டீங்க. இப்போ பலாக்கொட்டையெல்லாம் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருந்தோங்க. இப்போ அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் எடுத்திருக்கேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 7லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு கொட்டையை எடுத்து தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு கருவேப்பிலாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பலாக்கொட்டையை ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துட்டோங்க. இப்போ எண்ணெயிலே ஓரளவுக்கு நல்லா வேகிற அளவுக்கு இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா இது கூட மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் கொட்டை ஃபுல்லாக பரவுற அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணிலாம் விட வேண்டாம், எண்ணெயிலே நல்லா வெந்துடும். தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா பலாக்கொட்டை வறுவல் நமக்கு தயாராகிரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. மசாலா ஃபுல்லாக எல்லா இதுலேயும் பரவிடுச்சு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நம்ம கொட்டை உப்பு போட்டு வேக வச்சுருக்கோங்க. இந்த மசாலாக்காக லைட்டாக கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். தூளுப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இல்லை ஒரு பக்கமாக போயிடும். ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லா பக்கமும் வர மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ அழகாக சூப்பராக நமக்கு பலாக்கொட்டை வறுவல் தயாராகிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.